விவசாயத்துக்காக ஒரு கதை எங்க ஐயா சொன்னது. பரமசிவனும் பார்வதியும் பூமிக்கு படியளக்க வர, அங்க ஒரு விவசாயி வயல்ல விதைய ஊனிக்கிட்டு இருக்க, வ- விவசாயி கிட்ட போன பரமசிவன் என்னையா வேலை பார்க்கன்னு விவசாயி பார்த்து கேட்க, நாளைக்கு மழை வர போது, நான் அதனால இன்னைக்கு வேலையை முடிக்கணும், அதான் விதைய ஊனிக்கிட்டு இருக்கேன்னு விவசாயி பரமசிவன் சொல்ல, மழை வரதை நீ எப்படி கண்டுபிடிக்கன்னு விவசாய பார்த்து பரமசிவன் கேட்க, கண் பார்வையும் இருக்க சூழலையும் வச்சு மழை வரதை நாங்க கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு விவசாயி சொல்ல, விவசாய சோதிக்கணும்னு சொல்லி பரமசிவன் இந்திரகிட்ட போய் இந்த மாதிரி ஒரு விவசாயி விதை ஊனிக்கிட்டு இருக்கான், அந்த பக்கம் நீ வர்ண பகவானை அனுப்பவே கூடாதுன்னு இந்திரகிட்ட சொல்ல, தவளை கத்தாம இருந்ததுன்னா வ- வர்ண பகவான் அந்த பக்கம் போகமாட்டாருன்னு இந்திரன் சொல்ல, தவளை கிட்ட போன பரமசிவன் நீ நாளைக்கு நைட்டு கத்தவே கூடாது அப்படின்னு சொல்ல, மின்மினி பூச்சி மின்னாம இருந்ததுன்னா நான் கத்த மாட்டேன்னு தவளை சொல்ல, மின்மினி பூச்சிட்ட போன சிவபெருமான் நாளைக்கு நைட்டு நீ வெளியே வரவே கூடாதுன்னு மின்மினி பூச்சியை சொல்ல, நான் வரமாட்டேன்னு ஒரு உத்தரவை மின்மினி பூச்சி கொடுக்க பரமசிவன் கைலாய மலைக்கு திரும்பி பேர்வாராம். மறுநாள் காலையில வயல்ல வந்து பார்த்தா தண்ணி காடா கிடக்குமா, மழையும் பேமழை பெருமழை பேஞ்சிருக்குமா. காரணம் என்னன்னு பார்த்தா மழைக்கு முன்ன வேலையை முடிக்கணும்னு சொல்லி விவசாயி மண்ணெண்ண விளக்க வச்சு விதைய உணிக்கிட்டு இருப்பானா. மண்ணெண்ண விளக்க பார்த்த தவளை மின்மினி பூச்சி தான் மின்னுதுன்னு நினைச்சு அது கத்த, தவளை கத்துறதை பார்த்த வர்ண பகவானு அந்த பக்கம் மேகத்தை வர வச்சு மழையை கொட்டி தீர்த்து பேமழை பெருமழையா பேஞ்சு பேஞ்சு முடிச்சிருவாராம். ஆமா, இந்த கதை எவ்வளவுதான் நீங்க அறிவியல் மூலமா கண்டுபிடிச்சாலும் சரி, அந்த செவ்வாய் கிரகத்துக்கே அந்த சந்திரனுக்கே பேட்டு வந்தாலும் விவசாயி பூமியில பூமியில பாடு பட்டா மட்டும்தான் சாப்பிட முடியும். அந்த பரமசிவனே படி அளக்கணும்னாலும் விவசாயி பூமியில உழைச்சா மட்டும்தான் படி அளக்கவே முடியும். அப்பேற்பட்ட விவசாயிக்கு இந்த நாட்டுல மதிப்பே இல்லாம போச்சு.